தயாரித்த சர்வாதிகாரி வெற்றி படங்களில் நடித்த எம்ஜிஆர் அலிபாபாவில கதாநாயகனா நடிக்க ஒப்பந்தமானாரு திரைக்கதை அமைச்சு படத்தை இயக்குனாரு டிஆர் சுந்தரம் படம் முழுவதும் முடிஞ்சிட்ட நிலையில எம்ஜிஆர் நடிக்க வேண்டிய ஒரு சில காட்சிகள் மட்டும் பாக்கி இருந்துச்சு படப்பிடிப்புக்கு நாள் குறிக்கப்பட்டுச்சு ஆனா எம்ஜிஆர குறிப்பிட்ட தேதியில படப்பிடிப்புக்கு வர முடியல ரெண்டு மூணு நாட்கள் கழித்து ஸ்டுடியோவுக்கு வந்தாரு எம்ஜிஆர் ஆனா படப்பிடிப்பு நடக்கிறதா தெரியல எந்த பதிலும் இல்லாததால டி ஆர் சுந்தரம் எதிரில போய் நின்னாரு எம்ஜிஆர் என்ன ராமச்சந்திரன் படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு படத்தை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு சுந்தரம் எம்ஜிஆருக்கு பதிலாக ஒரு டூப் நடிகரை போட்டு காட்சி எடுத்து படத்தை முடிச்சிருந்தாரு டிஆர்எஸ் டூப் நடிகர் எங்க நடிச்சிருக்காருன்னு தெரியவே இல்ல அவ்வளவு கச்சிதமா படம் எடுக்கப்பட்டிருந்துச்சு படத்தை பார்த்த எம்ஜிஆருக்கு அதிர்ச்சி மனக்கசப்போடு எம்ஜிஆர் வெளியேறினார் அப்படின்னா அது உண்மைதான் இந்த சம்பவம் காரணமாக மாடர்ன் தேட்டர்ஸுக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள தொடர்பு விட்டு போச்சு அதனாலதான்